என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் எச்சரிக்கை பதிவோடு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். ஒரு காரியத்தை நடத்தி முடிக்க வேண்டி ஒரு பெண் உன் இல்லத்தில் தங்கி இருக்கின்றாள். இவளிடத்தில் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். இவள் யார், இவள் எங்கே இருக்கிறாள், உன் கண்களுக்கு தெரிந்தவளா தெரியாதவளா என்பதனை எல்லாம் இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்லிவிட வேண்டி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கருப்பன் ஒரு எச்சரிக்கை பதிவு தருகிறேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ சற்று கவனமாகவும் உன்னிப்பாகவும் கேட்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லபடியானதொரு வாழ்க்கையை உனக்கு நடத்திவிட வேண்டி இந்த கருப்பன் முடிவு செய்து உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளை, நீ கட்டாயமாக இந்த கருப்பன் உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் கருப்பன் நான் இன்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் ஆணைப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் அப்பன் உன் வாழ்க்கையை நிறைவாக காப்பாற்றிவிட முடியும். உன்னை இந்த சூழ்ச்சிகளிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும். இல்லாது போனால் என் பிள்ளை, உன்னுடைய ஒத்துழைப்பு எனக்கு கிடைக்காது போனால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் போய்விடுவாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை நீ என்னவென்று உணராமல் போய்விடுவாய். அதனால் தான் கருப்பன் இப்பொழுது உனக்கு எச்சரிக்கை பதிவு என்று சொல்லி இருக்கின்றேன். உன் இல்லத்திற்குள் ஒரு பெண் இருந்து ஒரு காரியத்தை நடத்த நினைக்கிறாள் என்றால் அது தெரியாமல் நீ இருந்துவிடக் கூடாதல்லவா? என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரியாமல் இருந்துவிடக் கூடாதல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களை எப்பொழுதுமே என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ எப்பொழுதுமே நிறைவாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
நல்லது நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நன்மைகளையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றத்தை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. ஒரு பெண் இன்னொருவர் வாழ்க்கையில் இன்று ஒரு விஷயத்தை நடத்த நினைக்கிறாள் என்றால் நிச்சயமாக அதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நான் என்றும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு காலமும் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தில் உன்னை தள்ளிவிடுவது போல இருக்கிறது என்றால் சற்று உன்னுடைய மனதை நீ அமைதிப்படுத்தி இருந்து விட்டால் போதும், உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் நீ வருந்த வேண்டாம். கருப்பன் சொல்வதை தெளிவாக கேட்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ சற்று தெளிவாக எதிர்கொண்டால் அது போதும். இனி அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய சூழ்நிலைகள் இப்பொழுது உனக்கு சாதகமாக இல்லாதது போல தோன்றுகிறதல்லவா? ஆனால் உண்மையில் இந்த சூழ்நிலைகளை நீ உனக்கு சாதகமாக மாற்றிவிட முடியும். இந்த சூழ்நிலைகளை என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொண்டு விட முடியும். உனக்கு வேண்டியது எல்லாமும் என்னவென்று நீ உணரும் நேரம் உனக்கு கிடைப்பது அத்தனையும் சரியானபடி உனக்குள் மிகுதியான மாற்றத்தை உறுதியாக தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை, உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கை ஓர் அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருந்து விட்டால் அது போதும். கருப்பனிருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தருகின்ற பொழுது, ஒரு பெண்ணினுடைய ஆட்டம் உன் இல்லத்திற்குள் இருக்கும் பொழுது அதனை உணர்ந்துவிட்ட கருப்பன் உனக்கு சொல்லிவிடாமல் சென்றுவிட முடியுமா? எதனால் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது? யாரால் உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் நடக்கிறது என்பதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா மாற்றங்களையும் என்னவென்று உனக்கு உணர்த்த வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த கருப்பனின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும் பொழுது என் பிள்ளை அதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? முன்னின்று எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிளிரப் போவதை நினைத்து நீ சந்தோஷப்படு.
இந்த பெண்ணை கண்டுபிடித்து விட்டோமானால், உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டோமானால், அதன் பிறகு நிச்சயமாக உனக்கு பல மாற்றங்கள் நடப்பதை நீயாகவே சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக கண்டு கொண்டு விடுவாய். இனி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை சற்று செவி கொடுத்து கேள். யார் அப்படி நம் வாழ்க்கையில் இருப்பவர்கள்? யார் இந்த வாழ்க்கையில் நின்று நம்மை காயப்படுத்துபவர்கள்? எதற்காக இந்த பெண் நம் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றாள்? இவள் இங்கு தங்கி இருப்பதற்கு என்ன காரணம்? அப்படி எந்த விஷயத்தை இவள் சாதிக்க நினைக்கிறாள் என்பதற்கெல்லாம் உனக்கு நான் பதில் கொடுக்கின்றேன். என் குழந்தையே, கருப்பன் உன் இல்லத்திற்கு வாசலில் நிற்கும் பொழுது எந்த ஒரு தீய சக்தியும் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஒரு பெண் உள்ளே நுழைந்திருக்கிறாள் என்றால் நிச்சயமாக அது கெட்ட சக்தியாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏதோ ஒரு நல்ல விஷயம்தான் உன் இல்லத்திற்குள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு நல்ல சக்தியை கொண்ட பெண்தான் உன் இல்லத்திற்குள் இருந்து உனக்காக ஒரு காரியத்தை செய்து முடிக்க நினைக்கிறாள். இதுதான் கருப்பன் சொல்ல வந்த வாக்கல்லவா? அப்படி இந்த பெண் என்ன நினைக்கிறாள்? இவள் எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறாள்? இவள் சிந்திக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பேரதிசயங்களை நீ கண்கூடாக கண்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு நீ நிச்சயமாக பேரானந்தப்பட வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு உடனிருக்கும் வரை நீ எதற்குமே தயங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? எதற்குமே இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு சக்தி உன் இல்லத்திற்குள் இருக்கிறது என்று சொன்ன உடனேயே நீ தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். நிச்சயமாக நல்ல சக்தி தான் உள்ளே இருக்க முடியும். கருப்பன் இருக்கின்ற இடத்தில் தீய சக்தியின் நடமாட்டத்தை அனுமதிக்க மாட்டார் என்பதனை நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். சரி, உள்ளே இருப்பது நல்ல சக்திதான். ஒரு பெண் உனக்கு நல்லதை நடத்தத்தான் தங்கி இருக்கிறாள் என்பது தெரிந்துவிட்டது. இந்த பெண் யார் என்பதனையும் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் உனக்கு ஒரு அடையாளத்தை சொல்கின்றேன். உன்னால் கண்டுபிடிக்க முடிகிறதா என்று பார். இவளுக்கு பல் வெளியில் சற்று நீளமாக இருக்கும்.
சொன்னவுடன் கண்டுபிடிக்க முடியவில்லை அல்லவா? என் குழந்தையை, சட்டென்று ஒரு நொடியில் நீ வணங்குகின்ற உன்னுடைய இஷ்ட தெய்வங்களை எல்லாம் நினைத்து பார். யாரையெல்லாம் நினைத்து பார்க்கிறாய்? என் குழந்தையே, நான் சொல்ல வந்தது சிங்க முகத்தை கொண்டவள், சிங்கத்தின் பற்களை வெளியில் கொண்டவள். அவளை கண்டவுடனேயே மனதிற்குள் தைரியம் பிறக்கும். இந்த பெண்ணை கண்டவுடனேயே மனதிற்குள் இருக்கின்ற தீய விஷயங்கள் எல்லாம் வெளியில் ஓட்டம் எடுக்கும். அப்பேற்பட்ட ஒருவள் அல்லவா இந்த பெண். யாரென்று புரிந்து விட்டதா? நிச்சயமாக சிங்க முகத்தவளான பிரத்யங்கரா தேவியை பற்றி தான் கருப்பன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இவன் உன் இல்லத்தில் இருந்து செய்து முடிக்க நினைக்கின்ற காரியம் என்ன தெரியுமா? உன்னுடைய வீட்டிற்குள் ஒன்றுமே தெரியாதது போல வந்து செல்கின்ற இந்த கயவர்கள் உனக்கு செய்வது எல்லாம் தவறு. உன்னை அழிக்க இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் ஏராளம். ஆனால் உன்னுடைய வீட்டிற்குள் வந்து நல்ல பிள்ளை போல பேசிற்று இங்கே என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று கவனித்து கொண்டிருக்கின்ற இவர்களினுடைய ஆட்டத்தை ஒட்டு மொத்தமாக முடக்கிவிடத்தான் இதை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உன் பிரத்யங்கரா தேவி நீ எப்பொழுதும் வணங்குவதற்கு காரணம் அம்மாவின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் அவளை வணங்கும் பொழுது சிங்க முகத்தவளான பிரத்யங்கரா நிச்சயமாக நம் வீட்டில் இருக்கின்ற தீய விஷயங்களை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடித்து விடுவாள் என்பதுதானே காரணம். அதுதான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்காமல் போகாது. இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொரு ஆசைகளும் நிறைவேற வேண்டும் என்றால் நிச்சயமாக முதலில் என் குழந்தை நீ சரியானபடி தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவராக இருக்க வேண்டும். இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க, உன்னுடைய இல்லத்திற்குள் இந்த பிரத்யங்கரா தேவி செய்ய நினைக்கின்ற ஆட்சி உன் இல்லத்திற்குள் வருகின்ற தீய விஷயங்களை எல்லாம் விரட்டி அடிப்பதும் அவை அத்தனையையும் உன் வசமாக்கி கொடுப்பதும் தான் முக்கியமான வேலையாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட பிரத்யங்கரா உனக்காக நின்று ஒரு காரியத்தை தனிப்பட்ட முறையிலும் செய்ய நினைக்கிறாள் என்றால் நிச்சயமாக அத்தனைக்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி ஒளிந்து கிடக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கக்கூடிய இந்த நேரங்களில் நீ எல்லாவற்றையும் சரியாக கவனத்தில் கொண்டு சரியாக புரிந்து கொண்டு நீ உன்மேல் உனக்கே நம்பிக்கை இல்லாத விஷயங்களை எல்லாம் வேறறுத்து நம்புகின்ற விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து வந்து நீ உன் வாழ்க்கையாக மாற்றி வைத்து கொண்டே இரு.
நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். இந்த கருப்பன் இருக்கும் வரை இது போன்று உன்னுடைய வீட்டிற்குள் இருக்கின்ற தெய்வ சக்தி அங்கிருக்கின்ற தீமைகளை அழித்து அங்கு நல்ல விஷயங்களை வேரூன்றி நிறுத்த வைத்து விடுவார்கள். நீ எதை கஷ்டம் என்று சொன்னாலும், எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்கிறது என்று சொன்னாலும் அவை அத்தனையையும் அவர்கள் தானாகவே தெரிந்து புரிந்து உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து விடுவார்கள். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கவனித்து இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெளிவாக என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகி கொண்டால் அது போதும். இந்த நிலையும் மாறி இந்த வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களிலும் தலையிடாமல் நமக்கென வருகின்ற தெய்வங்களை நாம் முழு முயற்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எல்லோருக்கும் எளிதில் கிடைத்திராத பாக்கியம் பிரத்யங்கரா தேவி உன் இல்லத்திற்குள் இருக்கிறாள் என்பது. ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாட்கள்தான். அதிலும் இப்படி ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி முடித்து கொடுக்க தெய்வம் நினைக்கும் பொழுது இனி எதற்கும் நீ கலங்கிவிடக்கூடாது. நீ எதற்கும் மனம் வேதனைப்படக்கூடாது. அதே நேரத்தில் என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்றால் அவை அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த வேண்டும் அல்லவா? சூழ்ச்சிகள் ஒளிந்து வாழ்க்கையில் நன்மைகள் பிறக்க தொடங்கினாலே அங்கு எதிர்வருகின்ற எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்னது போல பிரத்யங்கரா தேவியை மனதார நினைத்துக்கொள். அவரினுடைய அருள் மட்டும் உனக்கு கிடைத்து விட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் சொன்ன சொல் கேட்டு நடக்கின்ற என் பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை மிக விரைவாகவே நான் புரிய வைத்து விடுவேன். இனி எதற்கும் கலங்காமல் நீ முன்னேறி கொண்டே இரு. இனி எதற்கும் கலங்காமல் நீ சந்தோஷமாக இரு. சர்வ நிச்சயமாக உனக்கு மிக பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடக்கும். மிக பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, நான் சொன்னது உனக்கு புரிந்ததல்லவா? இந்த பிரத்யங்கரா உன் வீட்டில் இருக்கின்ற தீமையை அழித்து முடிக்காமல் அங்கிருந்து செல்ல மாட்டான். என் குழந்தைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.